Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. ஸோ நம்ம முதல்ல வெயில் வந்த உடனே குழம்பு பொடி இதெல்லாம் நம்ம அரைக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அதே மாதிரி ம மிளகா தனியாலாம் காய வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லியிருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா லேசாக ஒரு வறு வறுத்துட்டு செஞ்சு பாருங்கள். அந்த குழம்பு அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. இதில் வெஜிடேரியன் குழம்பும் சரி, நான் வெஜிடேரியன் புளிக்குழம்பு, பருப்பு உருண்டை குழம்புலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கெல்லாமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மீன் குழம்புக்கெலாம் சொல்லவே வேண்டாங்க, செம்ம சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு, அப்புறம் கறி குழம்பு, சிக்கன் குழம்பு, இதுக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் இது நிச்சயமாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா ரெகுலராக எல்லாருமே அரைக்கிறது தான். சில பேர் வந்து புதுசாக ட்ரை பண்ணுறதா இருந்தால் நான் சொல்லியிருக்க அதே அளவு சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லேசாக வறுத்திங்கன்னா போதும், கலர் மாறலாம் வேண்டாம்.
நான் சொல்லியிருக்கிற ஐட்டத்தெல்லாம் லேசாக வெறும் ப்ளைன் கடாயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் நம்ம மிளகா தனியாக காய போடுறோம் இல்லைங்களா, அதுலேயே இதையும் சேர்த்து வெயிலே போட்டு நல்லா காய விட்டுடுங்க.
ரொம்ப வறுக்க வேண்டாங்க. மிளகு நம்ம லேசாக அந்த
நான் எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு அளவும் சொல்கிறேன்.
வெயிலில் போட்டு
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜீரகம்லாம் வதக்கும் போது ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டாங்க, லேசாக வறுத்தா போதும்.
இப்போ பாருங்கள்,
அந்த ஒரு மாதிரி ஜீரக வாசனை வரும் பார்த்தீங்களா, அப்போ வறுத்து எடுத்து கொட்டி வச்சுருங்க. நான் பார்த்தீங்கன்னா மிளகு, துவரப்பருப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சமாக கடுகு.
கடுகு
நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அளவு கொடுக்குறேன், ஒரு கிலோவுக்கு எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த அளவு பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் இப்போ கடுகுலாம் லேசாக பொரிய ஆரம்பித்தோன்னே எடுத்துருங்க, இல்லைன்னா கருகி போயிடும். வெயிலே ஆக்சுவலி காஞ்சிரும். நம்ம லேசாக வறுத்துட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசனையாக. அதே மாதிரி தான் சோம்பும், சோம்பு மிளகு எல்லாமே அதே மாதிரி கரெக்டாக பக்குவமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கிட்டிங்கன்னா கலர் மாறிடும். லேசாக அந்த சூடாகி அந்த பச்சை கலர் ஒரு மாதிரி லைட் கலர் மாறும்போது ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், இது பெருங்காயம், அதில் காட்டியிருக்கேன் பாருங்கள், பெருங்காயம், சோம்பு, இது எல்லாமே அதே மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை சேர்த்து வறுத்து செஞ்சு பாருங்கள்.
சும்மா நம்ம லேசாக ரோஸ்ட் பண்ணி விட்டால் போதும்.
இதில் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு சேர்த்துருக்கேன், சோம்பு, ஜீரகம், கடுகு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாங்க, லேசாக வறுத்திங்கன்னா போதும். அது நம்ம ஆயில் எதுவுமே இல்லாமல் நம்ம ஆக்சுவலி வெயிலே காய வச்சு நம்ம அரைக்கலாம். ஆனால் இதில் லேசாக ஒரு சூடு பண்ணி வறுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வெயிலில் காயும் போதும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, காஞ்சி அதுக்கப்புறம் அரைக்கும் போது. பெருங்காயத்துக்கு மட்டும் ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுருக்கேங்க. ட்ரையாக வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். மிச்சம் எல்லாத்தையுமே எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வறுத்துக்கோங்க. பெருங்காயத்துக்கு மட்டும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வருது பார்த்திங்கன்னா. அது வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா கிறிஸ்பி ஆகிடும். கொஞ்சமாக மஞ்சள் மிளகாக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகா தனியாக்கு ஏற்ற அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மிளகு, கடுகு, ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் அதையும் சேர்த்து அதை வறுத்து கொட்டிடுங்க. அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை வாங்கி நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருங்க. இப்போ நீங்கள் நாளைக்கு செய்ய போகிறீங்கன்னா நைட்டே நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டிட்டிங்கன்னா காலையில் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நான் லேசாக ஒரு வறு வறுத்துட்டு திருப்பி வெயிலில் போட்டுட்டேங்க. வெயிலில் போ வெயிலில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிடுச்சு. வெந்தயம் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காம நான் சொல்லியிருக்கிற அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கசப்பாயிடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நீங்கள் அந்த எவ்வளோ சொல்லியிருக்கணும் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையுமே லேசாக ஒரு வறு வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா கலர் மாறிடும், அப்புறம் கருப்பாயிடும்.
அதே மாதிரி தாங்க கருவேப்பிலையும் ரொம்ப நேரம் போட்டு வறுக்காதீங்க. அது வெயிலே ஆல்ரெடி காஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக என்ன சொல்கிறது கிறிஸ்பி ஆகிடும். அதனால் நம்ம ஓரளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும் கருவேப்பிலையும். இப்போ இதெல்லாம் நான் வறுக்கிற சாமான்லாம் வறுத்து ஒரு மரத்தில் எடுத்து கொட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலில் மிளகா தனியாக காயப்பட வந்துட்டேன். அது கூடவே இப்போ நம்ம வறுத்த சாமான்களையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா காய வச்சிடலாங்க. வெயில் நல்லா உச்சி வெயில் வரும் இல்லையா, காயட்டும். ரெண்டு மணி வரைக்கும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைக்கிட்டேன். இந்த பாருங்கள், கொண்டாந்து கொடுத்துட்டேன். அவர் நல்லா மையாக அரைச்சி கொடுத்துட்டார். நீங்களும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரைச்ச உடனே வீட்டுக்கு கொண்டு வந்து உடனே நல்லா காய போட்டு எடுத்துடணுங்க. இல்லைன்னா மிளகா வந்து கருப்பாயிடும். மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது கலரே அப்படியே சேஞ்ச் ஆகிடும், ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிடும் கருகுன மாதிரி. அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே நல்லா காய வச்சுடுங்க. வீடு ரொம்ப தூரம் இருக்குன்னா அங்கேயே மில்லே கொடுத்து மில்லே கீழே நல்லா ஒரு கவரோ பேப்பரோ போட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.